Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யூனிட் செவன்ல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புல தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போறோம். பாருங்க, சிலபஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, டி கே சிதம்பரனார் வரைக்கும் ஏற்கனவே யூனிட் ஒன்னுல இருந்து செவன் வரைக்கும் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது இந்த குன்றக்குடி அடிகளார் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம் தான். செவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல இருக்கிற ஒரு பாடம், அதை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது தான் பாடலோட அஹ், தலைப்பு. மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்லர், சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்த பண்பாகும். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறியாகும். அதனை பற்றிய சிந்தனைகளை அறிவோம். அதாவது ஒப்புரவுன்னா என்னன்னா, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. ஆனா அந்த ஹெல்ப் பண்றதை எப்படி இருக்கணும், அவங்கள வந்து வருத்தப்படுற மாதிரியோ அவங்கள வந்து சங்கடப்படுத்துற மாதிரியோ அந்த ஹெல்ப் இருக்கக்கூடாது. இப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சிக்னல்ல நிக்கிறோம், காசு கேட்டு வராங்க அப்படின்னா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நல்ல புன்முறுவலோட அந்த காசை வந்து நம்ம கொடுக்கணும். ஐயோ உங்களோட தொல்லை லச்ச அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்கறது, இந்தா வச்சுக்க அப்படின்னு தூக்கி எறிகிறது, இந்த மாதிரி செய்யறதுக்கு பேர்லாம் உதவியே கிடையாது. அதான் சொல்றாங்க, பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம், அவங்கள இன்சல்ட் பண்ணாம, அசிங்கப்படுத்தாம, அவங்கள சங்கடப்படுத்தாம அந்த உதவியை செய்யணும். அதுதான் ஒப்புரவு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒப்புரவு அப்படிங்கிற ஒரு அதிகாரம் திருக்குறள்லயும் இருக்கு. அதுலயும் நிறைய நம்ம பார்த்திருக்கோம், உதவி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. பாருங்க, இங்க ஒரு கிணறும் ஒரு மாமரமும் கொடுத்திருக்காங்க. எதுக்குன்றதை கீழே பார்க்கலாம். இந்த மானுட பிறவி தற்செயலாகவோ விபத்தின் காரணமாகவோ அமைந்தது அன்று. இஃது ஓர் அரிய வாய்ப்பு, ஒரே ஒரு தடவை மட்டுமே வழங்கப்பெறும் வாய்ப்பு. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. வாழ்ந்த காலம் எந்த முத்திரையை பெற்றது? வாழ்ந்த காலம் ஏதாவது அடையாளங்களை பெற்றதா? நம் பெயர் காலந்தோறும் பேசப்படுமா என்றெல்லாம் சிந்திப்பவர்கள் வாழும் நெறி பற்றி கவலைப்படுவார்கள், குறிக்கோளுடன் வாழ தலைப்படுவார்கள். பாருங்க, என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுக்கு அஹ் இப்போ நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த பிறவியிலையும் ஜென்மத்திலையும் வந்து நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனா அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்குன்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப இவ்ளோ பண்றோம், கோவம், பொறாமை, சண்டை, அஹ் பணம் சேர்க்கிறது, பதவியில இருக்கிறது, வேலைக்கு போகணும்னு என்னென்னமோ நினைச்சு யோசிக்கிறோம். ஆனா ஒன்ஸ் இறந்துட்டா நம்ம உயிரும் உடம்பும் எங்க போகும்? அடுத்து மறுபடியும் ஒரு ஆஹ் பூச்சியாவோ புழுவாவோ கூட நம்ம பிறப்போமான்னு தெரியாது. இல்ல இன்னொரு ஜென்மம்னு ஒண்ணு இருக்கானே தெரியாது. அப்படியே பிறந்தாலும் இதே அம்மா அப்பா பசங்க இவங்களையெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுமான்னு தெரியாது. இவங்களையெல்லாம் பார்த்தா ஆஹ் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? பார்த்தாலும் ஞாபகம் இருக்குமா? இதே பாசத்தை அவங்க கிட்ட காட்டுவோமா? எதுக்குமே உத்தரவாதம் கிடையாது. நினைச்சு பார்த்தா அந்த உலகமே மாயை அப்படின்னு சொல்றது உண்மைன்னு தோணும். செத்துட்டா என்ன, அடுத்து திரும்ப படத்துல மாதிரி வீடியோ கேம்ஸ்ல மாதிரி திரும்ப திரும்ப லைஃப் வருமா? வராது. ஆனா அப்படிப்பட்ட அஹ் வாழ்க்கையை தான் நம்ம வந்து ரொம்ப பேராசை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு செகண்ட் உட்காந்து யோசிச்சா கூட அவன் வந்து அப்படி அவங்க ஆளுக தான் வந்து அப்படி யோசிக்கிறவங்க தான் என்ன பண்றாங்க, பெரிய முனிவராகவும் ஞானியாவும் ஆயிடுறாங்க. என்னத்த வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்துல. வாழ்வின் குறிக்கோள். வாழ்க்கை குறிக்கோள் உடையது. அக்குறிக்கோள் எது? தாம் வாழ்வதா? தாம் வாழ்தல் என்பது சாதனை. ஆதலால் தாம் வாழ்தல் என்பது எளிய ஒன்று. இயற்கையே கூட வாழ் வாழ்வித்து விடும். நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் தாம் வாழ்தல் என்பது எளிது. வாழ்க்கைன்னா என்னது? நம்ம வாழ்ந்துட்டு சாகுறதா? அது ரொம்ப ஈஸி. நம்ம எதுவுமே பண்ணாட்டி கூட அந்த உலகம் நம்மளை எப்படியாவது ஒரு வழியில இழுத்துக்கிட்டு போயிரும். அதை சொல்லல. வாழ்க்கை தொண்டினையே குறிக்கோளாக உடையது. மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் வாழ்க்கை. நான் நம்ம வந்து இறந்துட்டா அடுத்து என்ன இருக்கும்னு யோசிக்கிறோம்ல. அட்லீஸ்ட் நம்ம இறந்த பிறகு கொஞ்சம் காலத்துக்கு நம்ம பேர் வந்து இந்த உலகத்துல இருக்குமா? திரும்ப அவங்க வந்து நம்மள நினைச்சிட்டு இருந்தாலே அதுவே நம்ம வாழ்றதுக்கு சமம்தான். அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கோளா வச்சிருக்கணும்ன்றாரு. இந்த குறிக்கோள்களுடன் தான் ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. திருக்குறள்ல இருக்கிற ஒப்புரவுன்றதுக்கு முழுக்க முழுக்க கான்செப்ட் இதுதான். தொண்டு செய்யணும் மத்தவங்களுக்கு. திருக்குறள் நெறியில் மக்கள் ஒருவருக்கொருவர் கடமைகளை செய்வதற்கு உரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பொதுவாவே ஒரு மனிதன்னா மத்தவங்களுக்கு செய்யணும், மத்தவங்ககிட்ட இருந்து தேவையானதை வாங்கிக்கணும், ரெண்டுமே இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து வாழவே முடியும். ஏன்னா மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு சமூகமா ஒரு கூட்டமா தான் வாழ முடியும். ஒருத்தரை தனியா ஒரு இடத்துல போட்டு வைங்க, ஒரு மாசத்துல பைத்தியம் பிடிச்சிரும் அவங்களுக்கு. அப்போ ஒரு மொத்தமா அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனா ஒரு கூட்டமா மட்டும்தான் வாழ முடியும். ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்காகவும் வாழணும். ஐ மீன் இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் யாரோ ஒருத்தருக்காவது வாழணும். இதுதான் வந்து கான்செப்ட்.
வாழ்வும் ஒப்புரவும். ஒருவர் செய்யும் செயலானது அது தரும் பயனை விட செய்பவரின் மனப்பாங்கு, உணர்வு ஆகியவற்றின் அடிப்படையிலேயே மதிப்பிடப்படுகிறது. தரத்தை காட்டுகிறது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் மட்டும் போதாது. உதவி செய்தல் எதற்காக? தற்காப்புக்காகவும் லாபத்திற்காகவும் கூட உதவி செய்யலாமே. சொல்லப்போனால் இத்தகைய உதவிகள் ஒரு வகையில் வாணிகம் போலத்தான். அதே உதவியை கட்டுப்பாட்டு உணர்வுடன் உதவி பெறுபவரை உறவு பாங்கில் எண்ணி உரிமை உடையவராக நினைந்து உதவி செய்பவருக்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதல் ஒப்புரவு ஆகும். ரொம்ப அப்படியே வார்த்தைகள்லாம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் கான்செப்டை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, உதவி செய்யறது வந்து அந்த செய்யறவங்களோட மனசை பொறுத்தது. நான் என்ன எண்ணத்துல என்ன நோக்கத்துல இந்த உதவியை செய்யறேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா சில பேர் வந்து ஒரு பின்னாடி நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல செய்வாங்க. இல்ல தற்காப்புக்காகனா அந்த இடத்துல தப்பிச்சு போய் இல்ல பெரிய வலிமையானவங்களா இருப்பாங்க. அவங்கனால நம்மளுக்கு எந்த கெட்டதும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்ககிட்ட வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி அனுசரிச்சு போவாங்க. இந்த மாதிரி செய்யறது எல்லாமே பிஸ்னஸ் தான், ஒப்புரவு கிடையாது, ஹெல்ப் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஒப்புரவின் இயல்பு. ஒப்புரவுனா எப்படி இருக்கணும்? ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர், கடமையும் உரிமையும் உடையவர். ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் உடைமை சார்பு இறுக்கமான தனியுடைமையாக இல்லாமல் அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைய உடைமையாக அமையும். ஒப்புரவில் ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக அமையும் புரவலர் இரவலர் உறவு இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை உரிமையும் கடமையும் உடைய வாழ்வு முறையாக அமைவதால் கடமைகள் உரிமைகளை வழங்குகின்றன. ஒரு ஹெல்ப்புன்னு ஒரு ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பரிமாறிக்கிறாங்க, அவ்வளோதான். இவர் வந்து கொடுக்குறாரு அதனால இவர் வள்ளல், இவர் வாங்குறாரு அவரா அதனால இவர் வந்து ஆஹ் கடங்காரர் அப்படின்ற பேரெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் பெரிய வள்ளல்ன்ற எண்ணத்தோட அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க, இவங்க வந்து நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி வாங்கவும் மாட்டாங்க. ரெண்டு பேரும் கொடுக்கறது என்னோட கடமை, அவங்க வந்து அவன் அவர் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு உரிமையானவர் அப்படின்ற உரிமையில வாங்கிக்கிறாங்கன்னு சொல்றாரு. அதாவது ஒரு நல்ல ஆஹ் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிறவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா, நான் கொடுக்குறேன், நான் பெரிய ஆளு, அவன் வாங்குறான் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம வீட்டுல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணா எப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இதுல புரவலர் இரவலர்ன்ற உறவே கிடையாது, கொடுக்குறவங்க வாங்குறவங்கன்ற பேச்சே கிடையாது. ரெண்டு பேரும் ஈக்குவலா ஃபீல் பண்ணுவாங்கன்றாங்க.
பொருளீட்டலும் ஒப்புரவும். பொருளீட்டலிலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பாங்கு தேவை. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நாம் மட்டும் உண்பது நெறியும் அன்று, முறையும் அன்று. அது மட்டுமல்ல, பாதுகாப்பும் அன்று. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும். இந்த பொருள் சம்பாதிக்கிறதுன்னு என்னன்னா, பொருள் சம்பாதிக்கிறதும் பொருளை வந்து திரும்ப வாங்குறதும் நுகர்தலும் ரெண்டுமே ஒரு சயின்டிஃபிக்கான டெக்னிக், சயின்டிஃபிக் வந்து அதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒருத்தவங்க சாப்பிடாம இருக்கும்போது தான் மட்டும் அதை சாப்பிட்றது ஒழுக்கம் கிடையாது, நல்ல முறை கிடையாது. மூணாவது அது நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா ஒருத்தன் பயங்கர பசியில இருக்கும்போது நான் சாப்பாடை பிரிச்சேன்னா அது என்ன ஆகும், என்ன அடிச்சு போட்டு அதை எடுத்துட்டு போக கூட அவங்க ரெடியா இருப்பாங்க இல்லையா? அது மாதிரிதான் அந்த தூங்கிட்டு இருக்கவன் விழிச்சான்னா நம்ம நிலை பாதிக்கப்படும். ஆதலால் வாழ்வு அறநிலை அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறையை அப்பரடிகள் எடுத்து கூறினார். அண்ணல் காந்தியடிகள் வழிமொழிந்தார். பாவேந்தர் பாரதிதாசனும் உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்றார். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாரதிதாசன் நம்மளுக்கு தனியா சிலபஸ்லயே இருக்கு. அப்ப பாவேந்தர் பாரதிதாசன் சொன்ன இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய். அடுத்தது, பொருளீட்டல் தான் மட்டும் வாழ்வதற்காக என்பது அறிவியல் கருத்து அன்று. பொருளீட்டும் வாழ்க்கையே கூட சமூக வாழ்க்கைதான். மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வி மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்கு உரிய கரு. இரப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் அறிவியல் அன்று, அறமும் அன்று. செய்வது செய்து பொருளீட்டி ஈர்ப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தின் பொதுநிலை. பொருள் ஈட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, பணி இல்லை, ஒரு போராட்டம். பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம். அதைவிட பெரிய காரியம் அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். இது கொஞ்சம் பழமையான இதுல எழுதப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் போரிங்கா இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்க கான்செப்ட் என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டைரக்ட் கொஸ்டின் இதுல இருந்து வர்றது ரொம்ப கஷ்டம். இன்டைரக்டா ஸ்டேட்மெண்ட்டா அந்த மாதிரி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த லாஸ்ட் பேராகிராஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, பொருள் ஈட்டுறது தன்னோட வாழ்க்கைக்காக மட்டும் கிடையாது. அதுதான் அதோட கான்செப்டே. பொருள் நீ ஈட்டுறனாலே அது மத்தவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்ததான், அவங்கள வாழ வைக்கிறதுக்கு. உங்ககிட்ட இறந்து வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. பொருளை ஈட்டி இந்த மாதிரி இறந்து வர்றவங்களோட துன்பத்தை போக்குறது தான் உன்னோட முக்கியமான பணியே அப்படின்னு சொல்றதுதான் இந்த கடைசி பேராகிராஃப்.
அடுத்தது பாருங்க, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. எதுல சொல்லியிருக்கோம்? மணிமேகலையில சொல்லியிருக்கோம். பனி பசிப்பிணி நீங்குக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அஹ் அதுக்கான மருந்து என்ன அப்படின்னா செல்வம். பசியை வந்து பிணியா சொன்னது வந்து எதுல? வறுமையை வந்து பிணியா சொல்றதும் செல்வத்தை அதுக்கு மருந்தாவும் சொல்றாங்க. ப அது மாதிரி அஹ் பசியை வந்து பிணியா சொன்னதுதான் மணிமேகலை. சரியா? இதுல வறுமையை பிணியா சொல்றாங்க. பொருள் தேடல் வாழ்க்கையின் லட்சியம் அன்று, பொருள் வாழ்க்கையின் கருவியே. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். பாருங்க, பொருள் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், அதுவே வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கான ஒரு கருவி. நல்ல அறிவும் பண்பு இடையே இருக்கிறவங்களுக்கு பணம் வந்து ஒரு பணியாள், அவங்க கிட்ட இருக்கிற ஒரு வேலைக்காரங்க மாதிரி. அவங்க சொல்றத அவங்க நினைக்கிறத செய்யறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அப்படிதான் வந்து பணமா நினைக்கணும். ஆனால் அவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். பணம் இருக்கிறவங்ககிட்ட அன்பும் அறிவும் பண்பும் இருக்கிறவங்ககிட்ட அது பணியாளா நடந்துக்கிறோமா. ஆனா இந்த பண்பும் அறிவும் இல்லாதவங்ககிட்ட அந்த பணமே அவங்களுக்கு எஜமானா அவங்கள டாமினேட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி வறுமையும் கூட துணை செய்யும். பொருளும் தேவை, அதை தூய்க்க திறனும் தேவை. பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். அதாவது பொருளும் தேவை, அதை அனுபவிக்கிறதுக்கான அறிவும் உடல் த- சுகமும் நம்மளுக்கு தேவை. அப்ப உடம்பு நல்லா இருந்தாதான் நம்ம சம்பாரிச்சு வைக்கிற பொருள் எல்லாம் நம்ம அனுபவிக்க முடியும். இல்லாட்டி எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கே கொடுக்க சரியா போயிரும். அதே மாதிரி பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கலாம். செல்வத்தை தானா மட்டுமே ஒருத்தன் அனுபவிக்கணும்னு நினைச்சானா அது அவங்ககிட்ட இல்லாம போனா இருக்கிறதும் இல்லாம போறதும் ஒண்ணுதான்ற. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினேன் தப்புவ நலனே. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். புறநானூறு. செல்வத்தோட பயனே என்னது? ஈதல் தான். மத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் அது. ஒப்புரவின் பயன். சரி, இந்த மாதிரி ஒப்புரவு பண்றதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா, ஊருணி தேவைப்படுவோர் அனைவரும் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு உரிமை உடையது. அதை தடுப்பார் யாரும் இல்லை. ஊருணி தண்ணீர் எடுத்து அனுபவிக்கப்படுவது. பழுத்த மரம் பழுத்த பயன் மரத்தின் கனிகளை அனைவரும் எடுத்து அனுபவிக்கலாம். பயன் மரம் பழங்களை தருவது உரிமை எல்லைகளை கவனத்தில் கொண்டல்ல. மருந்து மரம் உதவி செய்தலின் தன்னை மறந்த நிலையிலான பயன்பாட்டு நிலை ஒன்றை காணப்படுகிறது. நோயுடையார் எல்லோரும் பயன்படுத்தலாம். ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள இந்த உவமைகள் இன்றும் பயன்படுத்தத்தக்கவையே. ஆயினும் ஊருணி, பயன்மரம் மருந்து மரம், அதாவது ஒப்புரவின் பயன்தான் டைரக்டா கொடுக்காம இவங்க மறைமுகமா மூணு விஷயம் சொல்றாங்க. அதாவது நடு ஊரில் ப பயன் மரம் பழுத்தற்று இப்படிலாம் படிச்சிருப்போம். அதாவது ஒரு ஊர்ல இருக்கிற பொது கிணறு, அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல பழுத்த மரம், அந்த ஊர்ல இருக்கிற மருந்து கொடுக்கிற ஒரு மருந்து பொருள் கொடுக்கிற ஒரு மரம், இந்த மூணு மரங்களுக்கும் இந்த ஊருணி ரெண்டு வகையான மரமும் ஊருணியும் எல்லாருக்கும் பொது. அது நல்லா செழிப்பா இருந்தா அந்த ஊருக்கே சந்தோஷம். ஏன்னா யார் வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த செல்வத்து இந்த ஒப்புரவோட பயனும் இருக்கணும்னு சொல்றாங்க. ஒரு செல்வந்தர்கிட்டயோ ஒரு பெரிய வள்ளல் கிட்டயோ நிறைய பணம் இருக்கு அப்படின்னா அது பொது ஊருக்குள்ள ஒரு ஊரினில் நிறைய தண்ணி இருக்கிறதுக்கு சமம். யாரு வேணாலும் எடுத்து அதை வந்து அவங்க வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது ஒப்புரவும் கடமையும். ஊருணியை அகழ்ந்தவன் மனிதன். அந்த ஊருணியில் தண்ணீரை கொணர்ந்து தேக்கியது யார்? மனிதர்தாம். ஊருணியை அமைத்து தண்ணீரை தேக்கும் கடமை பொறுப்புணர்வுடன் கூட்டு பொறுப்புடன் செய்ய பெற்றால்தான் ஊருணியில் தண்ணீர் நிறையும். பலரும் எடுத்து குடிக்கலாம். பயன் தரும் மரங்களை வளர்த்தால்தான் கனிகள் கிடைக்கும், தின்று அனுபவிக்கலாம். இப்போ இந்த ஊருணின்னு ஒண்ணு இருக்கு, ஆஹ் அந்த மரம்னு ஒண்ணு இருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஆனா அதை யார் மொத உருவாக்குவா? அது ஒரு கொஸ்டின் தானே. அப்ப ஊருணினா மொத ஒரு மனிதன் அந்த கிணற தோன்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். பல பேர் சேர்ந்து அதை உருவாக்கி இருக்கணும். அப்பதான் அதுல தண்ணி உருவாகி அந்த தண்ணியை எல்லாரும் பயன்படுத்த முடியும். ஒரு நடு ஊருக்குள்ள ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தை சின்ன வயசுல இருந்தே அதுக்கு தண்ணி ஊத்தி யாராவது வளர்த்துருக்கணும். போகும்போதும் வரும்போதும் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே தண்ணி ஊத்திருப்பாங்க. யாரோ ஒருத்தர் அது சின்னதா இருக்கும்போதே பிடுங்கி போயிட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்நேரம் அது வளர்ந்துருக்குமா? இல்ல இல்லையா? அந்த அப்ப அந்த கூட்டு பொறுப்போட செஞ்சாதான் எதுவுமே பயன் தரும். இங்கும் மனிதனின் படைப்பை தொடர்ந்துதான் நுகர்வு வருகிறது, ஒப்புரவு வருகிறது. அதை போல மர மருந்து மரங்களையும் நட்டு வளர்த்தால்தான் பயன்படுத்த முடியும். மனிதன் வந்து ஒவ்வொன்னையும் உருவாக்கும் போதும் ம பொருட்களை வந்து நுகரும் போதும் தான் இந்த ஒப்புரவு வந்து வளருதுன்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மருந்து மரத்தை நம்ம நட்டு வளர்த்தாதான் பின்னாடி அதுல பயன் கிடைக்குமோ அது மாதிரி. ஆதலால் ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு. இப்ப நான் வந்து உதவி செஞ்சு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்கிட்டயே காசே இல்லையேன்னா ஃபர்ஸ்ட் நான் உழைக்கணும். உழைச்சு என் கைக்கு நிறைய காசு சம்பாதிக்கிற இதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த காசை நான் வந்து மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்.
கூட்டு உழைப்பு. பொருட்களை படைக்கும் கடமைகள் நிகழாத வரையில் ஒப்புரவு வாழ்வு மலராது. கடமைகள் இயற்றப் பெறாமல் ஒப்புரவு தோன்றாது. ஒரோவழி தோன்றினாலும் நிலைத்து நில்லாது. கடமைகளில் பொருள் செய்தலில் ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்பில் ஈடுபட்டால்தான் ஒப்புரவு நெறி தோன்றும், வளரும். ஏ அப்ப தனியா செய்யறதை விட மொத்தமா ஒரு கூட்டமா செய்யும் போது அதோட ஒப்புரவு நெறி, அதோட மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது வந்து அதிகமாகும்னு சொல்றாங்க. கடைசியா பாருங்க, நிறைவாக நாம் இன்று வாழ்வது உண்மை. நமக்கு வாய்த்திருக்கும் வாய்ப்புகளும் அருமையானவை. ஏன் காலம் கடத்த வேண்டும்? இன்று நன்று நாளை நன்று என்று எண்ணி காலத்தை பாழடிப்பானேன்? இன்றே வாழத் தொடங்குவோம். வாழத் தொடங்கியதன் முதற்படியாக குறிக்கோளை தெளிவாக சிந்தித்து முடிவு செய்வோம். இந்த புவியை நடத்தும் பொறுப்பை ஏற்போம். பொதுமையில் இந்த புவியை நடத்துவோம். பொதுவில் நடத்துவோம். உலக உண்ண உண்போம். உலகம் உடுத்த உடுத்துவோம். எங்கு உலகம் தங்கி இருக்கிறதோ அங்கேயே நாமும் தங்குவோம். மண்ணகத்தில் விண்ணகம் காண்போம். என்ன சொல்றாரு? இன்னைக்கு நம்ம வாழ்றதுதான் நிஜம். நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் நம்ம கிட்ட இருக்க பொருட்களை வந்து பொது உடைமையா மாத்துறதுக்கும் இவ்வளவு யோசிக்கணும்? நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்துல இருக்க எல்லாருமே எல்லாத்தையும் பொதுவாக்கிறாங்க. யாரு யாரோடத வேணா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து பொதுவுல போட்டுட்டு யாரை வேணா யார் வேணா யூஸ் பண்ணிக்கிறேன். எவ்வளவு நல்லா இருக்கும். யாருமே பொருளை வந்து ஒளிச்சு வைக்கணும்னு நினைக்க மாட்டோம். நான் பணக்காரன் நீ பணக்காரன்னு சொல்ல மாட்டோம். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். அடிப்படை தேவைகள் நிறைஞ்ச உடனே குறை குற்றங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? அப்படி பொது உடைமையாவே வாழ்ந்துட்டு போயிருவோமே, எல்லாமே எல்லாருக்கும் அப்படிங்கிற பொதுவாவே வாழ்ந்துடலாமே, அந்த பொதுமையில் இந்த புவியை நடத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுல பாருங்க, ஊருணி நீர் நிறைந்த அந்த மூணு இது நம்ம பாடல் சொன்னோம் இல்லையா, அந்த பாடலோட விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஊருணி நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. போன குரூப் டூவோ குரூப் ஃபோர்லயோ இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. அந்த பேரறிவாளன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி மீனிங் கேட்டிருந்தாங்க. உலகினர் விரும்பும் வர விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். உலகத்துல இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் கையில செல்வம் நிறைய குவிஞ்சிருந்தா அது ஊருக்கு நடுவுல ஒரு கிணறு இருக்கிற பொது கிணறு இருக்கிறதுக்கு சமம். பயன்மரம் உள்ளூர் பழித்த பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது.
இப்போ ஊருக்கு பொதுவில் ஒரு வேப்ப மரம் இருக்கு, நல்லா ஒரு மாங்காய் மரம் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே பிடுங்கி தின்றாங்கன்னா அந்த ஊருக்கே அது ஹெல்ப் ஆகுது இல்லையா? அது மாதிரி இதெல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்தோம். சரி, இப்ப நம்ம பார்க்க போறது வந்து நூல்வெளி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து அறிஞர்களும் தொண்டும்னும் போது அவரை பத்தின குறிப்புகள் வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். பாருங்க, குன்றக்குடியோட திருமடத்தோட தலைவரா இருந்ததுனாலதான் குன்றக்குடி அடிகளார்னு பேர் வந்துச்சு. மதுரை ஆதீனம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. இவர் வந்து அஹ், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அஹ், அந்த மாதிரி இறைவனுக்கு தொண்டு செய்யறது, சமூக தொண்டு செய்யறது, இலக்கியம் தொண்டு செய்யறது எல்லாமே பண்ணியிருக்காரு. திருக்குறள் நெறியை பரப்புரை செ பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். இதை ஒரு வாட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் திருக்குறளை வந்து இந்த வட்டத்தொட்டி வச்சு சொல்லி கொடுத்தாருன்னு நம்ம படிச்சிருக்கோம். இவர் வந்து திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் யார்? இப்படியே கேட்பாங்க. அப்படி கேட்டா தவத்திரு குன்றக்குடி அடிகளான்னு சொல்லணும். அடுத்தது நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இதெல்லாமே அவரோட நூல்கள். அருளோசை, அறிக அறிவியல், இது ரெண்டும் அவரோட இதழ்கள், பத்திரிகைகள். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் நம் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளன. இவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கம்மி தான். குன்றக்குடி திருமடத்தோட தலைவராக இருந்தனால குன்றக்குடி அடிகளார் ஆனாரு. இவர் வந்து திருக்குறளை வந்து பரப்புவதையே வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு இருந்தாரு. நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள்ன்றது நூலு, அருளோசை அறிக அறிவியல் வந்து இதழ்கள். இதுல கடைசியா கொடுத்திருக்க புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. டேஸ் நெறினா என்ன? பொது உடைமை நெறி. இதை பார்த்தாலே தெரியுது, தனியுடைமை, பொருளுடைமை, ஒழுக்கமுடைமைலாம் வராது. பொது உடைமை நெறி. அடுத்த கொஸ்டின், செல்வத்தின் பயன் வாழ் டேஸ் வாழ்வு. செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வுனா என்னது? ஒப்புரவு வாழ்வு. செல்வத்தோட பயன் என்னது? மத்தவங்களுக்கு கொடுக்கறது. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன்.
எதிர்ச்சொற்களை பொருத்துக. எளிது, அரிது, ஈதல், ஈதல்னா கொடுக்கிறது, அப்ப ஏற்றல். அந்நியர், அந்நியர்னா உறவினர். இரவலர் அப்படின்னா புரவலர். அவ்வளோதான். இதுக்கப்புறமெல்லாம் சிறுவினா, கு குருவினா, சொற்றொடர் அமைத்து எழுதுக அதுதான் இருக்கு. அது நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த லெசன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வேகா தான் இருக்கும். பட் நீங்கள் இதில் இருக்க ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு ஒரு கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். ஏன்னா எதுவுமே நம்ம ஒமிட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தமிழில் ஃபுல் மார்க் எய்ம் பண்ணிட்டு இருக்கும்போது எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாது. அதுக்காக இந்த லெசனை வந்து ஜஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துட்டு இதில் என்ன கான்செப்ட் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதோட பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you. திரும்ப அடுத்த ஒரு தமிழறிஞரோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.